ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கீழாநெல்லி செடிங்க. இதோடைய இலையே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுசான இலையாக இருக்கும். இந்த இலைகளுக்கு கீழ் பகுதியில் பார்த்திங்கன்னா இதனுடைய காய்கள் வந்து இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். காய்கள் பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து கீழாநெல்லி செடி. இந்த செடி எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா உடல் சூட்டை குறைக்க உதவுதுங்க. வெட்டை சூடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த உடல் சூட்டை குறைக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மஞ்சக்காமாலைக்கு 7 நாள் இந்த இலைகளை பறித்து அரைத்து மோரில் கலந்து நம்ம குடித்து வரும்போது இந்த மஞ்சக்காமாலை நோய் வந்து குணமாகுங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த கீழாநெல்லி செடிங்க. இது எங்கே இருக்கும்னா கார்டனில் இருக்கும், வயல் பகுதியில் இருக்கும், வீட்டு பக்கத்தில் இருக்கும், ரோடு ஓரங்களில் இருக்கும். இது எல்லா இடத்துலையும் இந்த செடி வந்து பரவி இருக்குங்க. சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.